மயிலார் திருவிழா சேந்தமங்கலம் கிராமத்தில் நடக்குது. சேந்தமங்கலம் கிராமம் யாருது? எங்கள் அம்மாவோட ஊருங்க. எங்கள் அம்மா பிறந்து வளர்ந்த ஊர். அதனால் நாங்கள் வருஷம் வருஷம் இந்த மயிலார் திருவிழா போயிட்டு, அப்போ பொங்கல் டைமில் நடக்குங்க. பொங்கல் கையோட மயிலார் திருவிழா நடக்கும். எல்லா ஊர்ல இருந்தும் எல்லாருமே, அந்த ஊர்க்காரங்க இல்லாமல் பக்கத்து ஊர்க்காரங்களாம் இந்த திருவிழா பார்க்க அப்படி வருவாங்க அந்த ஈவினிங் டைமில். இங்கே பாருங்கள், சென்னையிலலாம் கூட இப்போது சீரியல் லைட் ஒரு ஸ்ட்ரீட்டில் போகிறதே பெரிய விஷயமா இருக்குது. இது ஊர் முழுக்க சீரியல் லைட்டு மின்னுது பாருங்க, ஜொலிக்குது. எவ்வளோ சீரியல் லைட்டு, எவ்வளோ கிராண்டாக பண்ணுறாங்க இந்த திருவிழாவை ஊரில். அது மாதிரி கனகதுர்கை அம்மனுக்காக இந்த திருவிழா பொங்கல் டைமில் நடக்கிற திருவிழா. கடை வீதி, நிறைய கடை தெரு வரும், பெரிய கிரவுண்டுங்க. அங்கே அம்மன் துர்க்கை அம்மன் கோவில் இருக்குது. அது கூட இப்போ புதுசாக கட்டியிருக்காங்கங்க. கும்பாபிஷேகத்துக்காக பெயிண்டிங் ஒர்க்லாம் நடந்துட்டுருக்கு. ரொம்ப நல்லாயிருக்கும் கோவில். எவ்வளோ பெரிய கிரவுண்ட். இங்கே மஞ்சு விரட்டு காளை அடக்கத்தோடு நடத்துவாங்க. வான வேடிக்கை கேட்கவே வேணாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும் வான வேடிக்கை. இதெல்லாம் வந்து நாங்கள் சின்ன வயசில் பார்த்தது எங்களுக்கு கண்ணிலே நிற்குதுங்க. கனகதுர்க்கை அம்மனுக்கு எல்லா ஊர்லேருந்தும் வருவாங்க.